எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. எப்ப என் அம்மாவுக்கு ஒண்ணுன்னா அவ திரும்ப வந்துட்டாலோ அப்பவே நான் இழந்தது எல்லாமே எனக்கு திரும்ப கிடைச்சிடும்.
எல்லாமேனா புரியல.
எல்லாமேனா என் அம்மாவுக்கு அப்புறமா எனக்கு வேற யாரு இருக்கா? கண்மணி தானே.
ஓ.
அவ கூட சந்தோஷமா இருந்தேன், சாப்பிட்டேன், சிரிச்சேன், விளையாடினேன். அது மட்டும் இல்லாம இந்த வாழ்க்கையில வேற யாரையும் விட அவ கூட ரொம்ப சந்தோஷத்தை அனுபவிச்சேன். ஆனா ஒண்ணு மட்டும் பண்ணலடா. என் சந்தோஷத்துக்கு காரணம் என்னங்கிறது மட்டும் அவகிட்ட சொல்லவே இல்லை. அதுதான் நான் பண்ண ஒரே தப்பு. எவ்வளவு வாய்ப்பு இருந்தும் நேரம் இருந்தும் அவ பக்கத்துல இருந்தும் அதை சொல்லாம தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு என் வாழ்க்கையில நானே கொல்லி போட்டேன்டா. ஆனா இப்ப யோசிச்சு பாக்குறேன்டா. ஆனா அவகிட்ட என் காதல மட்டும்தான் சொல்லலையே தவிர அவ வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில சந்தோஷத்தையே அனுபவிச்சேன். என் லைஃப்ல ஒரு பெரிய டிசாஸ்டர் வந்ததுக்கு அப்புறமா வந்தவ அவ. ஆனா அவளோட அன்பால இந்த அன்பை எப்படி எல்லாம் மாத்திட்டா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ வந்தாலே நல்லது நடக்கும், ஒரு மேஜிக் மாதிரி சட்டுன்னு எல்லாமே சரியாயிடும். ஏன்னா அவளோட ராசி அப்படிடா. அப்படி நினைக்கிறது கூட ஒரு வேளை சூப்பர்ஃபிஷியலா இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் தாண்டி அவ குணம் அப்படி, அது எல்லாத்தையுமே மாத்தும். அவ இருக்கால்ல, யாருக்குமே கிடைக்காத வர மாதிரி தவம் செய்யாமலே எனக்கு கிடைச்சிருக்கா. நான் தான் அவளை பத்திரமா பாதுகாக்க தெரியாம நடுவுல கொஞ்சம் நழுவ விட்டுட்டேன். இப்ப மறுபடியும் எனக்கு அதே மாதிரி ஒரு மொமெண்ட் கிடைச்சிருக்கு. இந்த தடவை சத்தியமா அதை நான் மிஸ் பண்ண மாட்டேன்.